Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்த வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குணரே வாழ்க வாழ்க. எல்லா வளமும் எல்லா புகழும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் மங்களகரமான ஏழாவது மாத கருத்தரங்கம் இனிதே துவங்கி உள்ளது. துவக்கத்தின் முதல் பேச்சாளராக மணிவேல் ஐயா அவங்க ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமங்களை பற்றி விரிவாக பேசுவாங்க, கேட்கலாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். அகத்தியர் சோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் ஏழாவது சோதிட கருத்தரங்கம். ஐயா ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா வாழ்க வளமுடன். அதாவது கேமராமேன் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அனைத்து அனைத்து சோசியர்களுக்கும் அனைத்து சோசியர் அனைவர்களுக்கும் வாழ்க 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 வாழ்த்துக்கள். ஐயா, ஒரு ஒரு சாதகத்தில் சாதகம் சொல்கிறோம். சாதகத்தில் வந்து பேரண்ட்ஸ் ஒரு அம்மா அப்பா சாதகம் கொண்டு வராங்க. அம்மா அப்பா சாதகம் கொண்டு வராங்கன்னா ஒரு பையனோட சாதகம் பொண்ணோட சாதகம் கொண்டு வராங்க. அப்போ எங்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த பையனோட சாதத்தை கொடுக்குறாங்க. நான் அந்த சாதத்தை வந்து கணக்கெடுக்கிறேன். அப்போ இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, அந்தர சூட்சம் என்ன, இன்றைக்கி கோச்சாரத்தில் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, இன்றைக்கி இன்னைக்கு கொடுத்த நேரத்துக்கு கோச்சாரத்தில் என்ன கிரகம் போடுது, அந்த பாய் அந்த பையனோட சாதகத்தில் திசை புத்தி எப்படி, கோச்சாரத்தில் என்ன கிரகம் போடுது, அதையும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த பையனுக்கு வந்து அந்த சாதகம் நம்ம கணிக்கும் போதே வயசு என்ன, அப்போ இன்றைக்கி வந்து ஆரம்ப கல்வி படிக்கிறாரா உயர்கல்வி படிக்கிறாரா அப்படிங்கிறத மெயினாக வந்து அந்த சாதகத்தை மெயினாக கணிக்கணும். அப்போ ஆரம்ப கல்வி படிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு பதினாலு வயசு இருக்குது. அப்போ ஆரம்ப கல்வி படிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் படிப்பில் சப்ஜெக்டில் என்ன போயிட்டுருக்காரு, என்ன மாதிரி மூவ்மெண்ட்டு போயிட்டுருக்காரு, நம்மளை நம்பி வந்த அந்த பேரண்ட்ஸுக்கிட்ட தெளிவாக நம்ம சொல்கிறது கடமை, சோசியரோட கடமை. அந்த பேரண்ட்ஸுக்கிட்ட நம்ம எப்படி பையன் எப்படி படிக்கிறாரு, இந்த சப்ஜெக்டில் என்ன மாதிரி போயிட்டுருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக அதை வந்து தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ அந்த தம்பி வந்து ஆரம்ப கல்வி படிக்கிறாரு. இப்போ பதினஞ்சு வயசுங்கும் போது ஆரம்ப கல்வி படிக்கிறாரு. அதை விட ஆரம்ப கல்வி படிக்கிறார் தம்பி, அவருக்கு வந்து அடுத்து வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே என்ன மாதிரி மார்க் எடுப்பார், அவர் அந்த அந்த சப்ஜெக்டில் எப்படி போகும், அதுக்கும் வந்து நம்ம விளக்கம் சொல்லிடணும். இப்போ ஆரம்ப கல்வி படிக்கிறாரு, அந்த ஆரம்ப கல்வியில் என்ன மாதிரி மூவ்மெண்ட் ஆகுது, அப்படி எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கம் சொல்லிடணும். அடுத்தாப்படி வந்து அப்போ அவர் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்னு போகிறாரு, அதில் என்ன மார்க் எடு மார்க் எடுப்பார் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெளிவாக சொல்லிடணும். அப்படி தெளிவாக சொன்னால் தான் நம்மக்கிட்ட சாதகம் பார்க்க வரக்கூடிய மக்கள் அனைவரும் அந்த அந்த நம்மகிட்ட சாதகம் பார்க்க வரக்கூடிய அனைவரும் நம்ம சொந்தங்கள் தான், நம்ம நம்ம சொந்தங்கள். அப்புறம் நம்ம நம்மளை நம்பி தான் வர்றாங்க. அப்படி நம்மளை நம்பி வரும்போது நம்ம சொந்தங்களுக்கு தெளிவாக சாதகத்தை சொல்லணும். அப்போ அந்த சாதகத்தில் வந்து தெளிவாக அம்மா அப்பா எப்படி, அவங்க லைஃப் என்ன, பையனோட லைஃப் என்ன, அதை கூட பிறந்த சகோதரர் எப்படி என்ன, அந்த லைஃப்பை நம்ம தெளிவாக எடுத்து சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து மனம் குளிரும், சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்பட்டு அவங்க போவாங்க. அப்படி போனால் தான் நமக்கு ஒரு, அதாவது எப்படின்னா, நாமளும் அவங்கள நம்பி இருக்கிறோம், அவங்களும் நம்மளை நம்பி இருக்கிறாங்க. நம்ம வரவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணுங்கிற கருத்து. சரி, அந்த தம்பி ஆரம்ப கல்வி படிக்கிறாரு. ஆரம்ப கல்வி படிச்சுட்டு இருக்கும்போது அவர் அவரோட கோர்ஸ் அதில் என்னென்ன எதில் நல்லா இருக்கார், எதில் வர்றாரு அப்படிங்கிறத மெயினாக எடுத்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணும். எப்படி இப்போ அம்மா இந்த மாதிரிம்மா உங்கள் பையனுக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, அதில் என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகம் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்த்து அந்த ஆரம்ப கல்வியில் வந்து ரெண்டு சப்ஜெக்டில் வீக்காக இருக்குதுமா, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஐயா வணக்கங்கய்யா, நாங்கள் போய் ரேங்க் கார்டு வாங்கி பார்த்தோம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் ரெண்டு சப்ஜெக்டில் வீக்காக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வீக்காக இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்லணும், அதை டியூஷன் வச்சு முறைப்படி வந்து அந்த பையனை கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணுங்கம்மா. ஏன்னா இது வந்து கலியுகங்க. இந்த கலியுகத்தில் வந்து சொத்து சுகமெல்லாம் வேஸ்ட்டுங்க. படிப்பு கல்வியில் சிறந்து விளங்கணும். கல்வியில் சிறந்து விளங்கினா தான் இன்றைக்கி கல்வி சிறந்து, நீங்கள் ரெண்டு மூணு கோர்ஸ் அவர் சாதகப்படி கரெக்டாக பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் செய்வார். என்னங்க, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டதா மெடிக்கலோ எந்த கோர்ஸ் எடுத்தாலும் அவர் வாழ்க்கையில் செய்வார். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா படிப்பு ரெண்டு கோர்ஸ் முடிச்சிருப்பார், அந்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார், ஃபைனான்ஸில் போய் பார்த்துட்டு இருப்பார். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, கலியுகம். பேரண்ட்ஸே கேட்குறாங்க, என் பையன் பிள்ளை எப்படி படிப்பாங்க, படித்து எப்படி முன்னுக்கு வருவாங்க, என்ன மாதிரி வருவாங்கிற அவங்க தெளிவாக இருக்கிறாங்க இன்றைக்கி உள்ள யுகத்தில். இந்த கலியுகத்தில் அதாவது இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குது. அப்போ மைண்டு பாருங்களேன், ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தருக்கு டைம் கிடைக்காது, அவ்வளோ பிஸியாக இருக்கிற காலம் இந்த காலம். அந்த அளவுக்கு வந்து அது தெளிவாக கேட்பாங்க. சரி, அப்போ அந்த பையனுக்கு வந்து ரெண்டு சப்ஜெக்ட் வீக்காக இருக்குது, அதை கொஞ்சம் டியூஷன் வச்சு கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். அவங்க சரிங்க சார், ஓகே, நான் அந்த மாதிரி பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து அப்போ அப்போ அவங்க கேட்பாங்க, சரிங்கய்யா, அப்போ தம்பி அந்த கூட பிறந்த சகோதரன் சகோதரி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படிம்பாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, ஐயா இந்த அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்க, அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்க, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களே அப்படி சொல்லுவாங்க. அம்மா உன் பையன் வாழ்கிறதுக்கு என்ன, உன் பிள்ளை வாழ்கிறதுக்கு என்ன, நீ என்ன வாழ்கிறதுக்கு அதை கேளு. இதுக்கு பேர் துருவக்கடிவுன்னு சொல்லுவாங்க. துருவத்தில் நான் பார்க்குறது இல்லைம்மா, நீ கொடுத்த சாதத்தை வந்து டேட்டா பொறுத்து எடுத்து நான் சா சாதகம்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். துருவ கண துருவ கணிதத்தையும் பேசலாமா, பேசுனா பூரா கணக்கெடுக்கணும், கணக்கெடுக்கணும் நே நே ரொம்ப லேட் ஆகும். அப்போ நீங்கள் வந்து கே நீங்கள் வந்த மூடில் அப் அப்செட் ஆயிரும். அதனால் வந்து பையனுக்கு தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வீட்டுக்கார அம்மாவுக்கு உங்கள் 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 அதாவது இந்த பையனோட தகப்பனுக்கு தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்போ இளைய சகோதரி இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இளைய சகோதரின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த பையனோட லக்கணத்துக்கு மூணாம் இடம். மூணாம் இடங்கிறது இளைய சகோதரனா சகோதரியாக சொல்லக்கூடியது மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்துக்கு வந்து ஆமாம் நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்டீங்க அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா கூட பிறந்த பிறந்தவங்க எத்தனை பேர், நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, இந்த பையனுக்கு அப்புறம் ஒரு கரு கலைஞ்சுதாம இந்த பொண்ணு பிறந்துச்சுன்னு நான் கணக்கெடுத்து சொல்லுவேன். ஆமாங்கய்யா உண்மைதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்போ நீங்கள் இப்படி ஒரு கணக்கு இருக்கும்போது அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாதுமா. கணக்கு எடுத்தால் கணக்கு வரும். நீங்கள் கணக்கு அம்மா சோசியர் வந்து கணக்கு எடுத்து சொல்ல முடியாமலாம் ஒன்றும் கிடையாது, லேட் ஆகும். அதனால் வந்து இந்த துருவக்கடியும் சம்மந்தப்பட்டதெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் வந்தது என்ன, உங்கள் பையனுக்கு படிப்பானா, பிள்ளை படிக்குமா, நீங்கள் வாழ்க்கையில் செய்ப்பீங்களா, அதை வந்து தெளிவாக கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி, அப்போ சகோதரிக்கு சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. சகோதரின்னு சொல்லக்கூடாது மூணாம் இடம், ஒரு கரு கலைஞ்சு பிறந்தனால சகோதரி அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடாது, தகுதியும் வீரியம் சொல்லக்கூடாது. பையன் கூட ஒரு ஒரு அமைதியாக டைப்பாக போயிட்டுருப்பார், பிள்ளை வந்து பையனாட்டு இருக்குமா எப்படிம்மா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க என் பிள்ளை தான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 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 லக்கணத்துக்கு வந்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடாது இந்த பையனுக்கு. சரிங்க நான் ஒன்று நினச்சிட்டு வந்திருக்கேங்கய்யா, அதை கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அப்போ நினச்சிட்டு வந்திருந்தேன்னா இந்த பையனுக்கு நாலாம் இடம், அந்த நாலாம் இடத்துக்கு நாலாம் இடம் அந்த அம்மா, அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு நாலாம் இடம், வீடு கட்டலாமான்னு நினச்சி வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லுவோம். ஆமாங்கய்யா வீடு கட்டலாம்னு தான் நாங்கள் நினச்சிட்டு வந்திருக்கோம், அதுக்கு என்ன விளக்கம் சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. சரி, இந்த பையனுடைய சாதகம், இந்த சாதகத்தில் இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, இன்றைக்கி கோச்சாரத்தில் என்ன என்ன மாதிரி போயிட்டுருக்கு, இதை இதை வந்து மிக்சிங் பண்ணணும். இதை மிக்சிங் பண்ணி பேசினா மட்டும்தான் அந்த சாதகருக்கு வரக்கூடிய பேரண்ட்ஸுக்கு தெளிவாக சொல்லி நம்ம ஜெயிக்க முடியும். இல்லை இதில் மிக்சிங் பண்ணாமல் திசை புத்தி எடுக்கிறோம், இல்லை வந்து இப்போ வந்து எப்படின்னா பழைய காலத்து முறைன்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி எடுக்கிறத விட இன்றைக்கெல்லாம் கலியுகம் திசை புத்தி எப்படி இன்றைக்கி கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகம் எந்த மாதிரி போயிட்டுருக்கு அதை வந்து அதை எடுத்து மிக்சிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எதையுமே டக்கு டக்குன்னு எடுத்து சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிம்மா, இப்போ நீங்கள் வந்து துருவக்கடி தான் வேணும், துருவத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அந்த காலத்துலேருந்து அப்படி தான் சொல்லி வர்றாங்க. ஆனால் அதை விடமா என் பையன் எப்படி படித்து முன்னுக்கு வருவார், என் பிள்ளை எப்படி வரும், என்னை நான் எப்படி வருவேன், ஏன் எங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருப்பாருன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு வேண்டாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு எந்த சோசியருமே டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. எப்படி ஏங்க நான் வீடு கட்டுவேனா அப்படின்னு கேட்டால் என்னங்க, இன்றைக்கி என்ன ஓடுற திசை புத்திக்கு நாலாம் இடத்தை போய் பார்ப்பாரா சோசியர்? அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது அம்மா எப்படி இருக்கும், உடம்பு நிலைமை என்ன இருக்கும் அப்படின்னு அந்த சோசியர் சொல்லிடுவாரா? ரைட்டு. சரி, இந்த பையன் படிப்பானா எப்படி, என்னென்ன என் பையன் படிப்பானான்னு கேட்டால் அந்த பையனுக்கு எப்படி ஆரம்ப கல்வியா உயர்கல்வியா அது எப்படி என்னென்னு டக்குன்னு சொல்லிடுவாரா? அப்போ நீங்கள் சோசியரை வந்து குழப்ப வேண்டாம், தெளிவாக போய். ஆனால் எனக்கு இப்போ என்னென்னா நான் வீடு கட்டணும்யா, இல்லை என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், இப்போ குரு பார்வை இருக்கா, இந்த இந்த என் பிள்ளை என் என் பிள்ளை சாதத்தையும் தர்றேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த பிள்ளை சாதத்தை எடுத்தோம்னாலும் அந்த பிள்ளை சாதத்தில் கணக்கெடுத்து திசை புத்தி என்னம்மா போயிட்டுருக்கு. அப்போ அம்மா கேட்குற கேள்வி வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டால், அம்மா உன்னுடைய உங்கள் உன் பொண்ணோட சாதத்துலேயும் உன் பையனோட சாதத்துலேயுமே நாலாம் இடம் அம்மா, அம்மாவுக்கு அம்மா நாலாம் இடம், அந்த பையனுக்கு ஏழாம் இடமா வருது. அதில் வந்து கொஞ்சம் தடையை கொடுக்குதுமா வீடு கட்டுறது சம்மந்தப்பட்டது. ஆனால் அதே நேரத்துக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த சாதகருக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது அப்பா, அப்பாவுக்கு நாலாம் இடங்கிறது பையனுக்கு நா பன்னெண்டாம் இடமா வரும். அப்போ அப்பா பேரில் வீடு கட்டலாம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அது எப்படிம்மா ஐடியான்னு கேட்டால், அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அந்த பத்திரம் யார் பேரில் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம். பத்திரம் இன்றைக்கி யார் பேரில் இருக்குது, அதையும் நம்ம திசை புத்தி, இந்த பையனோட திசை புத்தி எப்படி, கோச்சாரத்தில் என்ன இருக்குது, அப்போ அப்பா பேரில் பத்திரம் இருந்தால் இந்த வீடு கட்டலாமா கட்ட முடியாதுன்னு இதையும் கம்பல் பண்ணி எடுக்கலாம். இதே நேரத்துக்கு அம்மா பேரில் சொத்து இருக்குது, அம்மா பேரில் பத்திரம் பதிவாக இருக்குன்னா, அப்போ அம்மா பேரில் பத்திரம் பதிவாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி திசை புத்தி என்ன, கோச்சாரம் என்ன போயிட்டுருக்கோ அதையும் கம்பல் பண்ணி அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுமா பண்ண முடியுமா, இப்போ விரயம் இருக்கா, சுப விரயமா, என்ன விரயம் அப்படிங்கிறத மாதிரியும் அதையும் நம்ம கணக்கெடுத்து சொல்லலாம். இதை வந்து பொறுமையாக கேட்கணும். பொறுமையாக கேட்டால் மட்டும்தான் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சாதகத்தை எடுத்தால் ஒரு இப்போ நீங்கள் ஒரு மாநகராட்சியில் இருக்கலாம், ஒரு சிட்டியில் கூட டவுனில் இருக்கலாம், அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சோசி இருக்கிறாங்க, ஏகப்பட்ட சாதகர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சவர்கிட்ட போய் நீங்கள் அம்மா பொறுமையாக கேளுங்க. எப்படி நான் வீடு கட்ட முடியுமா, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியுமா, குருப்பலன் இருக்கா, இல்லை இந்த இந்த குருப்ப இந்த என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு திசை புத்தி சப்போர்ட் பண்ணுதா, இதெல்லாம் வந்து பேசணுமா, இதெல்லாம் கேட்கணும். நீங்கள் வந்து பொதுவாக மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தானே எல்லாம் தெரியுமியா, நீங்கள் சொல்லுங்கய்யா, உங்களுக்கு தானே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாதுயா, சொல்லக்கூடாதுங்கம்மா, அது மகா தப்பு. நீங்கள் நீங்கள் கேள்வி, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியுமா, கல்யாணம் பண்ணுற வயசு இருக்கா, அப்போ குரு பார்வை இருக்கா, என்ன ஏது, பையன் படிப்பில் எப்படி முன்னுக்கு வருவார், என்ன மாதிரி இருக்கும். அதே நேரத்துக்கு அம்மா ஏன் எனக்கு வந்து என் உடம்பு அம்மாவோட அம்மாவோட இன்றைக்கி பையனோட சாதகத்தில் திசை புத்தி அந்தர சூட்சமம் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, இன்றைக்கி கோச்சாரத்தையும் நம்ம கம்பல் பண்ணி பேசலாம். அப்போ அம்மாவோட உடம்பு உடம்பு நம்ம அம்மாவுக்கு என்ன மாதிரி வருமானம் வரும் எப்படிங்கிறத, அந்த நாலாம் இடம் வீடு கட்டலாமா கட்டக்கூடியதா அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுக்கலாம். அதே வந்து அந்த பையனோட திசை புத்திக்கு அப்பனுக்கு இன்றைக்கி என்ன வருமானம், அப்பா அப்பாவுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ப பையன் பிள்ளைய சாதகம் தான் கொடுத்துக்கிறீங்க. இந்த பையன் பிள்ளை சாதத்தை வந்து நீங்கள் கணக்கெடுக்கணும். எப்படி கணக்கெடுக்கணும்? அப்போ அப்பாவுக்கு வருமானம் என்ன, அப்பாவுக்கு தொழில் எப்படி போயிட்டுருக்கு, அப்பா வேலைக்கு போகிறாரா, அப்போ சொந்தமாக செய்கிறாரா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சாதத்தில் கணக்கெடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். சரி, அந்த அந்த அதே நேரத்துக்கு வந்து அந்த அந்த பையனோட சாதகம் எப்படி வந்து அப்பாவோட சூழ்நிலை என்ன, அப்பாவுக்கு என்ன வருமானம் வருது, அந்த திசை பற்றி எடுத்து செய்யலாம். சரி, ரைட்டு. இப்போ ஒன்றும் இல்லைங்கம்மா, இப்போ அந்த பையனோட சாதத்தில் அப்பா அப்பாவுக்கு வீடு கட்டலாமா அம்மாவுக்கு வீடு கட்டலாமான்னு கேள்வி கேட்குறீங்க. இப்போ இதில் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் இப்போ வந்து சா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என் என் பேரில் தாங்க பத்திரம் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் பேரில் பத்திரம் இருக்குதுமா, அது தடையை கொடுக்குது. உங்கள் பையனோட சாதத்துலையும் சரி, உங்கள் பிள்ளையோட ப பிள்ளையோட சாதத்துலையும் சரி கொஞ்சம் தடையை கொடுக்குது. ஆனால் அது அப்பா பேரில் அப்பா இந்த இதை கம்பல் பண்ணி பார்க்கும்போது அப்பாவுக்கு வீடு கட்டுற அமைப்பு இருக்குதுமா அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னோம்னா, இல்லைங்க பத்திரம் என் பேரில் தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த மாதிரி கணக்கு சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன செய்யணும்னா, அப்பா என்ன சொல்கிறாரு, எப்பா இல்லைங்க என் பேரில் வாங்கினா நாளைக்கு லோன் வாங்கலாம், பேங்க் போகிறது வர்றது எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அவர் சொல்கிறார். அப்போ சரிங்கம்மா, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டில் கலந்துக்கிட்டு பத்திரத்தை அவர் பேரில் பதிவு பண்ணி கூட நீங்கள் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு பாருங்கள். இல்லை அது நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், நம்ம சோசியார் சொல்ல முடியாது. உங்கள் உங்கள் பத்திரம் யார் யார் பேரில் மாற்றணுங்கிறத அதுவும் கணக்கு கணக்கு எடுத்து தெளிவாக சொல்லலாம். இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் உங்கள் முடிவு எடுத்து பண்ணுங்கம்மா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இல்லைங்க அப்பவும் பாருங்கள், அந்த அம்மா வந்து அழுந்தலாவே இருக்கும். எப்படி அழுந்தலாவாக இருக்கும்? நீங்கள் இந்த பையன் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சோசியர், நீங்கள் சோசியர்கிட்ட வந்து இப்போ ஒரு ஒரு பையன் பொண்ணு சாதகம் கொடுத்து உங்களுக்கு பலன் சொல்கிறாங்க. அந்த பலன் சொல்லும் போது வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுமா, அது அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுதா அந்த திசை புத்தி அப்படின்னு சொல்லும். இதை சோசியருக்கு தெரியுங்க கண்டிப்பாக. எப்படி இந்த இந்த பையனோட சாதகத்தில் நம்ம பலன் சொல்கிறோம், இந்த பையனோட சாதகத்தில் இன்றைக்கி என்ன திசை புத்தி போடுது, கோச்சாரத்தில் என்ன கிரகம் போயிட்டுருக்கு, ஆனால் அதை கம்பல் பண்ணி இந்த சோசியம் சொல்கிற சோசியருக்கு தெரியும். ஏன்னா இந்த பையன் நான் சொன்னால் கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து அந்த பையனோட திசை பற்றி அம்மாவுக்கு நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். அந்த கணக்கெடுக்க பார்க்கும்போது அந்த அம்மா இந்த பையனுக்கு சொன்னால் கேட்க கேக் கேட்பாரா கேட்க மாட்டாராங்கிற கணக்கெடுக்கலாம். ஆனால் எல்லாமே அந்த சோசியருக்கு தெரியும். சரி, அதே நேரத்துக்கு பாருங்கள், அப்பாவுக்கு நம்ம கணக்கெடுக்கிறோம். அந்த பையனோட திசை பற்றி அப்பாவுக்கு கணக்கெடுக்கிறோம். அப்பாவுக்கு கணக்கெடுக்கும் போது இந்த திசை பற்றி சப்போர்ட் பண்ணுதா? அப்போ பையன் சொல்கிறத அப்பா கேட்குறாரா கேட்கலையா, அப்பா சொல்கிறத பையன் கேட்குறாரா கேட்கலையா, எல்லாமே அந்த சோசியாருக்கு தெரியும். ஆனால் சோசியாருக்கு தெரியும்னா நம்ம டக்கு டக்குன்னு சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னாலே அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் பிரச்சனை அந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம பொறுப்பாக அந்த பையன் சாதகத்தில் இப்படி திசை புத்தி ஓடுதுங்க, அம்மா அம்மா வந்து நீங்கள் அம்மா இப்படி இப்படி ம் அம்மா அம்மாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது, அம்மாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம விளக்க சொல்லலாம். ஓகே, அப்போ அம்மாவுக்கு இந்த இந்த பையனோட திசை புத்தி எப்படி சப்போர்ட் பண்ணுதா பண்ணலையா, இந்த பொண்ணோட சாதகத்தில் அம்மா அந்த அந்த பொண்ணோட சாதகத்தில் திசை புத்தி எப்படி போயிட்டுருக்கு, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுதா இப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும். சரிங்க, அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, எங்கள் அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, எங்கள் பையன் சாதகத்தில் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மா அப்பா என் பையன் சாதகப்படி எப்படி இருக்கிறாங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பையனோட சாதகத்துக்கு கணக்கு எடுத்தோம்னா அம்மாவோட அம்மா, அதாவது இந்த பையனுக்கு அம்மா நாலாம் இடம், அம்மாவுக்கு அம்மா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ அம்மாச்சி அப்படின்னு சொல்கிறது நல்ல நண்பர் மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி இருக்குமா, அப்படி தான் இருக்குது. இந்த பேரனுக்காக சொத்து சுகம்லாம் சேர்த்து வச்சுருக்குதுமா, அதெல்லாம் அப்படின்னு அதெல்லாம் உண்மைதாங்க. என் என்னுடைய பையனுக்காக ஒரு சில இடம்லாம் வாங்கி என் பேர் தான் வச்சுக்கிறாங்க, அதை நான் அது கொஞ்சம் மேரேஜ் அப்போ நாங்கள் கொடுக்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அம்மாய். அதே அதே தாத்தனுக்கு எடுத்து பாருங்களேன், தாத்தனுமே ஓரளவுக்கு உடம்பு இந்த பையன் சாதகப்படி பார்த்தா தாத்தனுக்கு உடம்பு சரியில்லைங்க, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆமாங்கய்யா ஆமாம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு உடல்நிலை, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அம்மா கொஞ்சம் நல்லா ஒரு நார்மலாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா தான் ஓரளவுக்கு அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த இந்த சாதகருக்கு வந்து அப்பாவோட அம்மா அப்பா, அப்போ அம்மாவோட அப்பா எங்கே அம்மா அப்பா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பூர்வத்தில் இருப்பாங்க, பூர்வத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், அவருக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அப்படி தான் போயிட்டுருக்கு. பூர்வத்தில் விவசாயம் சம்மந்தப்பட்டது பார்த்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு அப்படின்னு கேட்டால் ஆமாம் ஆமாம். ஆனால் அப்போ இந்த பையனுக்கு வந்து அப்பனை அப்பா அப்பாவுக்கு அம்மா அப்பா, அப்போ பூர்வத்தில் விவசாயம் சம்மந்தப்பட்டது பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொன்னால் ஆமாங்க உண்மையாக அப்படி தான் இருக்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது, நாங்கள் இங்கே ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுதான் நாங்கள் கேட்டோம், இப்போ டவுனில் இடம் இருக்குது, நாங்கள் வீடு கட்டிக்கலாமான்னு கேட்டோம். அப்போ வீடு கட்டுறதுக்கு வந்து அம்மா அம்மாவோட இப்போ உங்கள் பையனோட சாதகத்தில் கொஞ்சம் பிரச்சனை சிக்கல் வருது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஆனால் அப்பாவுக்கு வீடு கட்டுற அமைப்பு இருக்குது, அதை அது எப்படிங்கிறத நீங்கள் ஃபேமிலியில் பேசிட்டு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம் நாங்கள். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து எப்படின்னா இதையே பாருங்கள், ஒரு ஒரு பையன் பிள்ளை சாதகத்திலே எவ்வளோ ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா இதை எடுத்து நம்ம தெளிவாக சொல்லி நம்ம அந்த நம்மக்கிட்ட சோர்ஸ் சாதகம் பார்க்க வரக்கூடிய பூரா எல்லா மக்களும் நம்ம சொந்தம் தான், சொந்தம் தான், சொந்த பந்தம் தான். எல்லாத்துக்கும் வந்து புரிகிற மாதிரி பேசணும். அவங்களும் வாழ்க்கையில் இந்த கலியுகத்தில் வந்து ஜெயிக்கணும், ஜெயிக்கிற மாதிரி தான் நம்ம பேசி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் ஜெயிக்கணுங்க. இப்போ ஒரு தடவை நம்மகிட்ட வந்து சாதகம் பார்த்துட்டு போனால் நம்ம நினைவாக இருக்கணும். எப்படி நினைவாக இருக்கணும்? இப்போ ஒரு கோயிலுக்கு வந்து பரிகாரமாக நம்ம தாட்டி விடுறோம். இந்த பையனுக்கு வந்து ரெண்டு சப்ஜெக்ட் வீக்காக இருக்குது, டியூஷன் வச்சுக்கங்க, டியூஷன் சொல்லிக் கொடுங்க, படிக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து ரெண்டாம் இடங்கிறது கல்வி ஸ்தானம், ஆரம்ப கல்வியை படிக்கிறார்களா, உயர்கல்விங்கிறது நாலு ஒம்போதை குறிக்காட்டும். ஒரு பையனுக்கு வந்து ஆரம்ப கல்வி ரெண்டாம் இடம், அதாவது உயர்கல்வி நாலு ஒம்போதை குறிப்பிடும் போது ரெண்டாம் இடம் இப்போ ஆரம்ப கல்வி படிக்கிறாரா, ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்குடைய அந்த தெய்வம் யார், அந்த தெய்வத்தை போய் வழிபடுவோமா, கண்டிப்பாக அந்த ரெண்டு சப்ஜெக்ட் மூ நல்லா மூவ்மெண்ட் ஆகி அவர் செய்ப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்க அம்மாட்ட சொல்லணும். சரி, எனக்கு என்னங்க ஐயா, எனக்கு என்ன கோயில் என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டால், அந்த அந்த பையனுக்கு நாலாம் இடம் அம்மா, அந்த அம்மாவை கணக்கெடுத்தால் லக்னாதிபதி அவர் அந்த எந்த வீட்டு தெய்வமோ எதவோ அதை வழிபாடு வச்சுக்குமா, உங்களுக்கு நல்லா நீங்கள் செய்ப்பீங்க, நல்ல ஒரு ஒரு மோட்டத்தை வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். சரிங்க, நகை எடுக்கலாம்னு பார்க்குறோங்க அப்படின்னா ஒரு நகை எடுக்கலாம்னு கேட்குறாங்க. மூணாம் இடங்கிறது தகிரியும் வீரியும் சொல்லக்கூடாது. அந்த நகை எடுக்கிறதுனா இந்த பையனுக்கு நாலாம் இடம் அம்மா, அம்மாவுக்கு மூணாம் இடம் நகை நட்டு ஆடையாக வரணும். அப்போ அம்மா இந்த தேதியில் இந்த டயத்தில் போய் நீங்கள் நகை எடுங்க, நகை சேரும், அது குழிகள்னு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மூணாம் இடம் அம்மாவுக்கு மூணாம் இடங்கிறது நகை நட்டு ஆடையாக வரணும். அந்த மூணாம் இடத்தை இயக்கணும், அந்த மூணாம் இடத்தை தெய்வத்திட்ட போகணும், அந்த தெய்வத்திட்ட போய் வழிபாடு வச்சுட்டு நீங்கள் நகை எடுமா, கண்டிப்பாக நகை மேலே நகை சேரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கர். ஆமாம், நீ அந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம்ன்றது உங்களுடைய உங்களுடைய உங்கள் உங்கள் பே உங்கள் பேங்கில் உள்ள அக்கௌண்ட்டு. அப்போ உங்கள்கிட்ட வந்து ரெண்டு பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது, ஏடிஎம் கார்டு எல்லாமே இருக்குது, துட்டு இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் உண்மைதாங்க அப்படிம்பாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், உங்கள் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் எந்த வீடோ எந்த வீட்டு அதிபதியோ அந்த அதிபதியை நீங்கள் வழிபாடு வைங்க. அந்த அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதி எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையில் பேங்க் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஐநூறுரூவா போனால் போதும், நீங்கள் ஓப்பன் பண்ணி செக்கப் பண்ணி பாருங்கள். ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறும். இதுதான் இது. அதாவது சரி, அந்த பையனை கேட்குறாங்க, அந்த பையனுக்கும் பதினொன்றாம் இடம். அப்பா அப்பாவுக்கு கேட்குறாங்க, அப்பாவுக்கு எப்படிங்க? அப்பாவுக்கு வந்து பதினொன்றாம் இடம். அப்பா எந்த லக்கணமாக வர்றாரோ அந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம். அது சனி வீடாக இருந்தாலும் சரி, அங்கே ராகுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டில் அந்த வீ அந்த வீட்டு அந்த வீட்டு திசை எங்கேயோ அந்த திசையில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு ஆறு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் எப்படி ஏறுது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக அதை காட்டும். ஏன்னா இதுதான் மெயின். இதை நீங்கள் வந்து கவனமாக எடுத்து படிக்கணும். அப்போ ஒரு ஒரு பேரண்ட்ஸு சாதக குணம் கொடுக்குறாங்கன்னா ஒரு பையன் பேசுகிற நம்ம இவ்வளவும் சொல்லணும். அப்போ இவ்வளவும் சொல்லணும்னா அந்தளவுக்கு அவங்க மக்கள் பீஸும் கொடுக்கணும். அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து சரி, ஒரு சில ஒரு வழிபாடு உங்களுக்கு சொல்கிறேங்க. அது வழிபாடு நான் எல்லா மேடையிலையும் பேசுவேன். அந்த கருப்பனை வந்து இங்கே உள்ள சோசியருக்கும் அந்த பொருந்தும். அதே நேரத்துக்கு அதாவது காலபுருஷனுக்கு வந்து பத்தாம் இடம், காலபுருஷனுக்கு பத்தாம் இடங்கிறது மகரமாக வரும். அந்த மகரத்துக்கு அதிபதி சனி. அது சனி எங்கன்னா தெற்கு பார்த்த கருப்பண்ணன், அது தெற்கு பார்த்த கருப்பண்ணன். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம், அது வந்து கும்பமாக வரும். அது சனி வீடு, அது அதிக அதிக தேவதை கருப்பண்ணன் அப்படி சொல்லக்கூடாது. அதே காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், அப்போ மீனமாக வரும். மீனத்தில் யார்? சுக்கிரன் உச்சம், ரெண்டு கூடையவன். அதே நேரத்துக்கு வந்து அது எப்படின்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம். ஒரு மனிதன் நிம்மதி தூங்கணும் அல்லவா, அது அந்த இடத்த பிடிச்சிடணும், அந்த வீட்டு அதிபதியும் பிடிக்கணும். அப்போ மேச அப்போ காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேசமாக வருதா? மேசன்னா எப்படி நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாரா முருகன், நல்லா செவ்வாய் ஆதிக்க பவரில் இருப்பாரா, அவரையும் வழிபட வைக்கணும். இப்போ இது பொதுவாக இது இந்தியாவில் உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது பொருந்துங்க. சோசியர் சோசியர் எல்லாத்துக்குமே பொருந்தும். எப்படி காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் உலகத்துக்கே பொருந்துமா? அப்போ உலகத்துக்கே பொருந்தும் போது என்னன்னா காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் முருகனை மெயினாக பிடிங்க. நம்ம வந்து தமிழ் கடவுள் முருகனை பிடிங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு தொழில் தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அந்த அந்த லக்கணத்துக்கு அதிபதியும் சரி, பொதுவாக வந்து உங்கள் லக்கணத்தையும் பார்க்கலாம், காலபுருஷ லக்கணத்தையும் பார்த்து நம்ம கணக்கெடுத்து ஒரு தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ அந்த பதினொன்று பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், அது மகரமாக வருது. மகர மகரத்துக்கு அதிதேவதை, அதாவது ம மகரத்துக்கு வந்து சனி பகவான், அதுக்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடாது தெற்கு பார்த்த கருப்பணன். தெற்கு பார்த்த கருப்பணன் எங்கேயா இருக்கார்? அப்போ தெற்கு பார்த்த கருப்பணன் சொல்லக்கூடாது நம்ம வெள்ளியணை, அப்போ கரூர் மாவட்டம் வெள்ளியணையிலேருந்து கொஞ்சம் ஒரு லந்தக்கோட்டைன்னு ஒரு ஏரியா போனீங்கன்னா தெற்கு பார்த்த கருப்பணன், அதாவது அந்த கருப்பண்ணனுக்கு வந்து ஃபுல் பவர் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மூணு எலுமிச்சம்பழம், மூணு சுருட்டு, மூணு சூடை வாங்கிட்டு போய் அந்த கருப்பனுக்கு வழிபாடு பையங்க. சோசியரும் சரி, இந்த உலகத்தில் உள்ள மக்களும் சரி, காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் தொழில் தொழில் சம்மந்தப்பட்டது மூமெண்ட் ஆகுங்கய்யா. ஆனால் அந்த சனி வீடுனால மந்தமாக போகும்னு சொல்லுவீங்க. வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதை வச்சு நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்கய்யா. அப்போ பதினொன்றாம் இடம், அப்போ காலபுருஷனுக்கு வந்து பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது கும்பமாக வரும். கும்பத்துக்கு அதிதேவதையார் சனி பகவான். அவர் அவரோட வீடு எந்த பக்கம்? மேற்கு பார்த்த வீடு. அப்போ அந்த மேற்கு பார்த்த கருப்பன்னு சொல்லக்கூடாது ஒன்றும் இல்லைங்க. கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா வெங்கமேடு புளியாமரம் சாப்பிடு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. உங்கள் மினி பஸ் போகும், சேராட்டா போகும். அப்போ அந்த அதில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க, சேராட்டா மினி பஸ் இருக்குது. நீங்கள் இறங்கி போய் சேராட்டா, அதாவது வெங்கமேடு புளியாமரம் ஷாப் போங்க ஐயா, அதுக்கு அதில் பக்கத்தில் வந்து முப்பது இருபதுல கருப்பன் இருக்கார், அது தெரியுமான்னு கேட்டு நீங்கள் பஸ் ஏறி போங்க. மொத மொத போனால் போகிறா இருந்தால் ஒரு மூணு எலுமிச்சம்பழம், புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழம், மூணு சுருட்டு, மூணு சூடம், ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு போங்க. ஆனால் அதே நேரத்துக்கு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து கோயில் திறந்துருக்கும். அங்கே வந்து கார்த்தின்னு ஒருத்தர் மணி அடிப்பார். கார்த்தின்னு சொல்லி என் பேர் மணிவேலு சோசின்னு சொன்னீங்கன்னா அவர் எல்லாமே பண்ணி கொடுப்பார். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம், எவ எந்த யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பதினொன்றாம் இடம் வேலை செய்யணும்னா அந்த கருப்பனை பிடிங்க. மேற்கு பார்த்த கருப்பண சாமி பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கலாம். சரி, அந்த மூணு எலுமிச்சம்பழம் மூணு சுருட்டு சூடம் வாங்கிட்டு போகிறீங்க. அந்த மூணு எலுமிச்சம்பழம் மூணு சுருட்டு சூடம் வாங்கிட்டு போய் வெளியில் வேலு இருக்கும் ஐயா, அந்த வேலுக்கிட்ட நின்று உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டா, தொழிலா, வருமானமா, குழந்தை பாக்கியமா, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன மனசில் தோடுது, உங்கள் உங்கள் மனசில் என்ன கஷ்டமோ அந்த அத்தனை கஷ்டத்தையும் அந்த கருப்பன்ட்ட வேலுக்கிட்ட நின்று சொல்லிவிட்டு அந்த அந்த எலுமிச்சாம்பழத்தை நீங்கள் சொல்ல சொல்ல கையில் நசிக்கிட்டே இருக்கணும். அப்படி நசிக்கிட்டே இருந்த பவர் ஊட்டின பின்னாடி அந்த வேலில் குத்திட்டு ரெண்டு சுருட்டை வந்து வெளியில், அந்த சுருட்டை வந்து நுனியில் பற்ற வச்சுட்டு போகக்கூடாதுங்க, அது பேருக்காக வச்சுட்டு போகிறது. அந்த சுருட்டை நல்லா பிச்சு வகுந்து வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய சூடை கட்டியை வச்சு பருத்துங்க. முரு அந்த அது கருப்பண்ணுக்கு என்ன ஒன்று புகை போகணும், அந்த சுருட்டோட புகை போகணும். அப்போ தான் அவருக்கு வந்து பவர் கிடைக்கும். நீ எதுக்கு வந்திருக்கிற, என்ன காரணத்துக்கு வந்துருக்க, அதை செய் செயல்படுத்தி கொடுப்பார். அப்புறம் அந்த மாதிரி அதே அந்த அந்த சுருட்டை ரெண்டு பற்ற வச்சுட்டு தெம்பரம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்தா ஒரு விநாயகர் இருப்பார், அவருக்கு ஒரு சூடம் பற்ற வைங்க. மதுரை வீரன் பொன்னித்தாய் வெள்ளையம்மா அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்குது, அதையும் வழிபாடு வச்சுட்டு உள்ள கருப்பன்ட்டு போகிறீங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் பூ கொடுத்து உள்ள கார்த்தின்னு மணி அடிக்கார். அந்த கருப்பணசாமி கோயிலில் முப்பது அடி உயரம் கருப்பணசாமி கோயிலில் கார்த்தின்னு மணி அடிக்கார். அவர்கிட்ட மணிவேல் சோசியர் சொல்லிவிட்டாருன்னு கொடுங்க. அவர் என்னென்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் கொண்டு அந்த அதனுடைய பாதத்தில் கருப்பணை பாதத்தில் வச்சுட்டு தீவார்த்தனை காட்டுவார். தீவார்த்தனை காட்டி முடிஞ்ச உடனே வெளியே கொண்டாந்து தீவார்த்தனை தான் கொடுப்பார். அந்த தீவார்த்தனை முடிஞ்ச உடனே அந்த தீவார்த்தனை முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன சொல்லணும், அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வர்றாரு. மடி ஏந்து மடி பிச்சை வாங்கணும். அந்த உலகத்தில் உள்ள தமிழர் எல்லாருமே இதை செய்யுங்க, சோசியரும் அதை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வளம் பெறலாம், உங்கள் பேங்க் பேலன்ஸ் கூடும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்துக்கு முன்னாடி உள்ளே போங்க, அந்த கருப்பண்ணை கும்பிட்டு உள்ளே போங்க. உள்ளே பாலமரம் முருகன் இருக்கா, மாரியம்மன், விநாயகர் இருக்கார், துர்க்கை அம்மன். அப்போ இவங்களை வழிபாடு வச்சுட்டு பெரிய கருப்பன்ட்டு வடவரம் வேல் இருக்கும். அதனுடைய பவர் எப்படின்னா கொல்லிமலையிலேருந்து வரக்கூடிய பவருங்க. அப்போ அந்த அந்த வேலுக்கிட்ட போய் ஒரு சூடம் பற்ற வச்சுட்டு பெரிய கருப்பன்ட்ட ஒரு சுருட்டு பற்ற வச்சுட்டு நமஸ்காரமாக காலில் விழுந்து காலில் விழுந்து நீங்கள் வேண்டுதலை நிறைவேறுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் அதை வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அங்கே ஒரு பாஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பாஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி உங்கள் குலதெய்வத்தை நினச்சிங்க, உங்கள் குலதெய்வம் முன்னோர்களை நினச்சி கருப்பண்ணா இதை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு ஜெயிச்சு காட்டு, என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக செய்ப்பார். நீங்கள் ஒரு தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் பலன், நீங்கள் ஒரு தொண்ணூறு நாளில் இந்த பலன் அடைய முடியுங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க. அதை அந்த கருப்பண்ணனுக்கு அவ்வளோ ஒரு அனுக்கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி இந்த அகத்தியர் வித்யா, அதான் அகத்தியர் சோதிட வித்யாலய அறக்கட்டளை, அதாவது வந்து ரவி ஜெயக்குமார் ஐயா வாழ்க வாழ்க மின்னோடி வாழ்க. அதான் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பதினாலு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு என்னுடைய phone number. Karur Rayanur P Manivel ஐயா. வணக்கம் ஐயா. வாழ்க வளமுடன்.
அதாவது இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு அதாவது ஜோதிடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது. அவர் சனி கிரகத்தை பற்றி மட்டும் ஐயா அருமையாக பேசினாங்க. சனினா எந்த வகையில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்குது, அந்த சனிக்கு ஒரு உரு ஒரு ஒரு உருவம் படைச்சு அதுக்கு ஒரு தெய்வத்தை படைச்சு அந்த தெய்வத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ரொம்ப அருமையாக ஐயா பேசினாங்க. அதாவது சனி பகவானுக்கு உண்மையாலுமே அசல் தெய்வம் எதுனா கருப்பசாமி தான்.
சரிங்களா? அதாவது கருப்பசாமிங்கிறது எ எதை வச்சு நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கௌலவ கரணம்னு ஒரு கரணம் இருக்குது சார். அந்த கௌலவ கரணத்துக்கு அதிபதி சனி பகவானாக வருவார். சரிங்களா? கௌலவ கரணத்தில் பிறந்தவங்க அனைவருமே, அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கருப்பசாமி தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கம்பல்சரி ஒத்துக்கிறாங்க. சரிங்களா? அப்போது கருப்பசாமிங்கிறது மு முழுக்க முழுக்க சனி பகவானுடைய ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? அப்போ கருப்புங்கிற பேர்லேயும் கருப்பு இருக்குது. ரெண்டாவது அதுக்குள்ளே சனி பகவானுக்கு கருப்புங்கிற உருவம், கதாநாயகனார் காக்கா, அதுவும் கருப்பு தான். சரிங்களா? அப்போது கருப்புங்கிற விஷயத்தில் கருப்பசாமி ரொம்ப அற்புதமாக பலனை கொடுக்குறாங்க. நீங்கள் நி நிச்சயமாலுமே அதனுடைய வேண்டுதலை எடுத்துக்கும் போது ஐயா சொல்கிற மாதிரி நிச்சயம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டாக ஐயா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.